Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். யாருக்கு தாங்க பண கஷ்டம் இல்லை? எல்லாருக்குமே பண கஷ்டம் இருக்கு. நம்ம ஊர்களில் சொல்ற மாதிரி கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டினா ஓவர் நைட்ல கோடீஸ்வரன் ஆயிடலாம். அதே நேரத்துல பேராசை பெருநஷ்டங்க. இந்த ரெண்டு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துல சொல்றாங்க. வாழறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுற ஒரு கப்பலுக்கு ஒரு மந்திர Tea Pot கிடைக்குது. அவங்க துன்ப போடும்போது மட்டும் அந்த டீ பாட்குள்ள பணம் வருது. எப்படி வித்தியாசமா இல்ல? அதை வச்சு அந்த கப்பல் பணக்காரனானாங்களா இல்ல கடைசியில அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத காமெடி கலந்த த்ரில்லோட சொன்ன படம் தான் த பிராஸ் Tea Pot. இந்த படம் 2012ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆனது. அண்ட் நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்க நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். என்னோட வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ட்ரோ போதும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஆரம்பத்துல ஒரு young couple John and Alice அப்படின்னு ரெண்டு பேரை காட்டுறாங்க. இவங்களுக்கு பெரிய ஃபைனான்சியல் ப்ராப்ளம் இருக்கிறதுனால காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிலைமை எவ்வளவு மோசம்னா அவங்க கிச்சன்ல சமைக்கிறதுக்கு கூட எதுவும் இல்லைங்க. பத்தாவதுக்கு அவங்க வீட்டு வாடகை பல மாசங்கள் கட்டாமலே இருக்கு. நம்ம ஜான் ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனில ஒரு சாதாரண எக்ஸிகியூட்டிவா ஒர்க் பண்றான். அவனோட சேலரி ரொம்ப கம்மியா இருக்கிறதுனாலயும் வேலை பளு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனாலயும் அவனுக்கு போதுமான அளவுக்கு சம்பாதிக்க முடியல. பத்தாவதுக்கு ஜானோட பாஸ் வேற சேல்ஸ் அணி மட்டும் அதிகம் பண்ணல, உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவான்னு சொல்லி அடிக்கடி பயம்புறுத்துறாங்க. இன்னொரு பக்கம் ஆலிஸ் தொடர்ந்து நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிட்டு வரா. ஆனா அவளுக்கு போதுமான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால எங்கேயுமே அவளுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. அவ வீட்டுல இருக்கும்போது அடிக்கடி அந்த வீட்டோட ஓனர் ஆர்னின்றவன் தேவையில்லாம இவகிட்ட வம்பு பண்றதே வேலையை வச்சிட்டு இருக்கான். குறிப்பா அவன் ஜான ஒரு கையாலாவாதவன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கலாய்ச்சிட்டே இருக்கான். ஒரு நாள் ராத்திரி ஜானா ஆலிஸும் ஒரு பார்ட்டி அட்டன் பண்றதுக்கு போயிருக்காங்க. அங்க என்ன ட்ரெஸ் போடுறதுன்னு தெரியாம போயிட்ட ஜானா ஆலிஸும் சாதாரண கேஷுவல் ட்ரெஸ்ல போயிருக்காங்க. ட்ரெஸ்ஸா முக்கியம், நமக்கு பார்ட்டியில சரக்கு தான் முக்கியம்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. இந்த பார்ட்டியை அவங்களோட காலேஜ் ஃப்ரெண்டு ஒருத்தி ஆர்கனைஸ் பண்ணிருக்கா. அவங்க கூட காலேஜ்ல படிச்சவங்க எல்லாம் ரொம்ப பணக்காரங்களா இருக்காங்க. இருந்தாலும் அதெல்லாம் பத்தி கவலைப்படாத ஜானா ஆலிஸும் ஓசியில சரக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அதை குடிச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் அவங்க வீட்டுல சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லாதனால மார்க்கெட்ல ஏதாச்சும் வாங்கலாம்னு சொல்லிட்டு கார் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. போயிட்டு இருக்க வழியில அவங்க கார் ஒரு ஆக்சிடென்ட்ல சிக்கிடுது. ஆனா அதிர்ஷ்டவசமா ஜானுக்கும் ஆலிஸுக்கும் எதுவும் ஆகல. கொஞ்ச நேரம் கழிச்சு போலீஸும் அங்க வந்து ஜான் கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆலிஸ் தூரத்துல ஒரு வயசான பாட்டி ஒரு குப்பை தொட்டியில இருந்து பல பலன்னு இருக்கிற ஒரு டீ பாட்டை எடுத்துட்டு போறாங்க. அவங்க ஒரு பழைய பொக்கிஷங்களை விற்கிற கடையை வச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு ஆர்வமான ஆலிஸும் குடுகுடுன்னு ரோட கிராஸ் பண்ணும்போது நல்ல வேலையா ஒரு கார் வந்து அவளை இடிக்க பார்த்தது. அது கூட தெரியாம அவ அந்த கடைக்குள்ள போறா. உள்ள போனவன் அந்த பாட்டி கூட பேசிக்கிட்டே இங்க இருக்கிற பொருள்லாம் ரொம்ப அழகா இருக்குன்னு அந்த பாட்டியை டைவர்ட் பண்றா. நல்ல வேலையா அந்த நேரத்துல அந்த லேடிக்கு ஒரு போன் கால் வந்த உடனே அவங்களும் அதை எடுக்க போயிடுறாங்க. இந்த சமயத்தை பயன்படுத்தி ஆலிஸும் அங்க இருந்த டீ பாட்டை திருடிக்கிட்டு அந்த கடையை விட்டு ஓடி போயிடுறாங்க. ஏய், சரியான திருட்டு கோட்டா இருக்க, எதுக்கு அதை நீ தூக்கிட்டு வந்தேன்னு ஜான் கேட்கும்போது பார்க்க அழகா இருந்தது, அதனாலதான் அதை எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆலிஸ் சொல்றா. அடுத்த நாள் ஜான் ஆபீஸ்க்கு போயிட்ட அப்புறம் வீட்டுல இருக்கிற ஆலிஸ் போன் பேசிக்கிட்டே அவ தலை முடிய அயன் பண்ணிட்டு இருக்கும்போது தெரியாத்தனமா அவ தலையை சுட்டுக்கிறா. இப்பதாங்க எனக்கே புரியுது இவளுக்கு ஏன் வேலை கிடைக்கலன்னு. அதே நேரத்துல அதிசயமா அந்த Tea Pot நகர ஆரம்பிக்குது. ஆலிஸும் மெதுவா அந்த டீ பாட்டோட மூடியை திறந்து பார்க்கும்போது உள்ள கொஞ்சம் பணம் இருக்குங்க. இதை பார்த்து அவளும் ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. இந்த பணம் எப்படிடா உள்ள வந்திருக்கும்னு சொல்லிட்டு ஆலிஸும் யோசிச்சுக்கிட்டே ஏற்கனவே நடந்த மாதிரி மறுபடியும் அவ தலையை சுட்டுக்கும் போது மறுபடியும் அந்த Tea Pot கொஞ்சம் பணத்தை துப்புதுங்க.
இதை பார்த்த ஆலிஸும் ரொம்ப சந்தோஷமாகி தன்னைத்தானே துன்புறுத்த ஆரம்பிச்சுக்கிறா. அப்போ அவ எவ்வளவு அதிகமா வலியை அனுபவிக்கிறாளோ அந்த அளவுக்கு அந்த Tea Pot பணத்தை துப்பிக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் ஆபீஸ்ல ஜான டார்கெட் அச்சீவ் பண்ணாதனால அவங்க பாஸ் வேலையை விட்டு தூக்கிடுறாரு. இதனால சோகமா வீட்டுக்கு வர ஜான் ஆலிஸ் பெட்ல காயத்தோட மயக்கமா இருக்கிறத பார்த்து, ஏ என்ன ஆச்சு உனக்கு, யார் இப்படி செஞ்சதுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நான் யாருன்னா உதவி கூப்பிடுறேன்னு சொல்றான். அப்ப ஆலிஸ் சடனா எழுந்து உட்காந்துட்டு எனக்கு ஒன்னும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜான் அவனுக்கு வேலை போன விஷயத்த ஆலிஸ் கிட்ட சொல்றான். பதிலுக்காக ஜான கன்னத்திலே பலாருன்னு ஒரு அற விடுறாங்க. என்னடி பேசிக்கிட்டே இருக்கும்போது அடிக்கிறேன்னு ஜானோ அதிர்ச்சியில ஆலிஸ் கிட்ட கேட்கும்போது அந்த டீ பாட்ல வந்த பணத்தை ஆலிஸ் ஜான் முன்னாடி கொட்டி காட்டுறா. அப்ப ஆலிஸ் ஜான் கிட்ட அவங்க ரெண்டு பேர்ல யாருக்குன்னா அடிபட்டதுன்னா அந்த டீ பாட்ல பணம் வரும் அப்படின்ற விஷயத்த சொல்றா. இதை கேட்டுட்டு ஜானு காலங்காத்தால தண்ணியை போட்டியா, ஏன் உளறிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதை அவ ப்ரூவ் பண்றதுக்காக மறுபடியும் ஜான் அவ அடியிலேயே ஒரு உத உதைக்கிறாங்க. உடனே அந்த டீ பாட்டை இன்னும் அதிகமா பணத்தை துப்பி தள்ளுது. இப்பதான் ஜானுக்கு விஷயமே புரியுது. அன்னைக்கு பூரா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல ரெண்டு பேருமே டயர்டான அப்புறம் ஜானுக்கு ஒரு சந்தேகம் வந்துருது. என்னன்னா இந்த பணத்தால அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை உடஞ்சு போயிடும் ஜான் நினைக்கிறான். அப்ப அந்த பேராசை பிடிச்ச ஆலிஸும் நமக்கு $1 மில்லியன் இந்த பாட்ல இருந்து கிடைச்சிருச்சுன்னா இதை தலையை சுத்தி தூக்கி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றான். இருந்தாலும் ஜான் கன்வின்ஸ் ஆகிற மாதிரி தெரியலங்க. அடுத்த நாள் விடிகாலையில ஆலிஸ் தூங்கிட்டு இருக்கும்போது ஜான் அந்த டீ பாட்டை எடுத்துக்கிட்டு அந்த பாட்டிக்கிட்டே கொடுத்துடலான்னு போறான். ஆனா அந்த கடை சாத்தி இருக்கு. இதனால ஜான் அந்த டீ பாட்டை ஒரு ஆக்ஷன்ல ஏலம் விட்டுடலாம்னு சொல்லி முடிவெடுத்து அங்க போகும்போது அங்க இருந்த ஒரு ஆள் அந்த டீ பாட்டை பார்த்துட்டு இது ரொம்ப ரேட்டெல்லாம் போகாத தம்பி, மிஞ்சி போனா $5000 போகும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா பாவம் ஜானுக்கு இந்த அமௌண்ட் போதுமானதா இல்ல. அதனால அவன் அதை தூக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுறான். அதே நேரத்துல அந்த டீ பாட்டை டிவியில காட்டும் போது டாக்டர் லிங்க்னு ஒருத்தர் அதை ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாரு. உடனே ஜானை எப்படியாவது நம்ம மீட் பண்ணணும்னு அவர் முடிவு எடுக்கிறாரு. ஆனா எதுக்குன்னு தெரியல. அடுத்த சீன்ல அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் பணம் சம்பாதிக்கிறதுக்காக ரொம்ப பேராசைப்பட்டு அவங்க ரெண்டு பேர் கையும் ஸ்டவ் பக்கத்துல வச்சு சுட்டுக்கிறாங்க. அந்த டீ பாட்டும் அந்த நேரத்துல பணத்தை அடிச்சு தள்ளுது. அதே போல வலி தரக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டிஸ்லயும் அவங்க ஈடுபடுறாங்க. வேக்சிங் பண்ணிக்கிறது, மயக்க மருந்தே போடாம பல்ல புடிங்கிறது, உடம்புல டாட்டு குத்திக்கிறது, ஏன் பெட்ல கொஞ்சம் வித்தியாசமான வேலையெல்லாம் பண்றது, இதெல்லாம் அவங்க செய்ய செய்ய அந்த டீ பாட்ல இருந்து பணம் வந்துகிட்டே இருக்கு. இதனால அவங்க பணக்காரங்களா ஆயிடுறாங்க. கிடைச்ச பணத்தெல்லாம் பிளாஸ்டிக் கவர்ல போட்டு பாத்ரூம்குள்ள ஒளிச்சு வச்சிடறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு வரி கட்ட பிடிக்கல. அதுக்கப்புறம் ஜானா ஆலிஸும் ரொம்ப சந்தோஷமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட மொத்த கடனையும் அவங்க அடைச்சிடுறாங்க. இப்போ இந்த டீ பாட்டால அவங்க ரெண்டு பேரோட லைஃபே டோட்டலா சேஞ்ச் ஆயிடுது. ஆனா இனிமே தாங்க பெரிய சம்பவமே நடக்க போகுது. அந்த நேரத்துல அவங்க கதவை யாரோ தட்டுற சத்தம் கேக்குது. ஜானம் போய் யாருன்னு பார்க்கும்போது யாருன்னே தெரியாத ரெண்டு அண்ணன் தம்பிங்க வந்து ஜானை சரமாரியா தாக்க ஆரம்பிக்கிறானுங்க. அவனுங்க தங்களோட பாட்டிக்கு சொந்தமான அந்த டீ பாட்டை தேடி தான் வந்திருக்கானுங்க. பல வருஷமா அந்த டீ பாட்டை அந்த பாட்டி பாதுகாத்து வச்சிருந்தாங்களாம். ஆனா போன வாரம் இவங்க திருடிட்டு வந்தனால அவங்க அந்த சோகத்திலே இறந்துட்டாங்களாமா. இதுக்காக தான் அந்த டீ பாட்டை எடுத்துட்டு போறதுக்கு அவனுங்க ரெண்டு பேரும் வந்திருக்கானுங்க போல. அந்த டீ பாட் எங்கன்னு சொல்லி அவனுங்க ஆலிஸ் கிட்ட கேட்கும்போது அது இப்ப எங்க கிட்ட இல்ல, நாங்க வித்துட்டோம், அதுல வந்த பணத்தெல்லாம் நாங்க செலவு வேற பண்ணிட்டோம், இருந்தாலும் இப்ப என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குன்னு சொல்லிட்டு ஜான் அவனுங்க ரெண்டு பேர்கிட்டயும் அடி வாங்கும்போது அந்த டீ பாட்ல வந்த பணத்தை எடுத்து ஆலிஸ் கொடுத்து சமாளிச்சிடுறா. இப்ப அவங்க ரெண்டு பேரோட உயிருக்கே ஆபத்து வந்ததுனால அந்த டீ பாட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பழைய லைப்ரரியில போய் அதை பத்தின புக்கை தேடிட்டு இருக்காங்க. அப்ப ஆலிஸுக்கு அந்த புக்கு கிடைச்சிருது. ஜான் கவனிக்காத நேரத்துல ஆலிஸ் அந்த புக்ல ஒரு முக்கியமான பேஜை நோட் பண்ணிட்டு அதை கிழிச்சு வச்சிடுறா. ஜான் அந்த புக்கை வாங்கி படிக்கும்போது அந்த Tea Pot குறைஞ்சது 2000 வருஷம் பழமையானதுன்னு அதுக்கு நிறைய மேஜிக்கலான பவர்ஸ் இருக்கும்னு போட்டிருக்கு. இப்போ ஜான் அந்த புக்ல இந்த டீ பாட்டால இவங்களுக்கு என்ன ஆபத்து வரும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த குறிப்பிட்ட பேஜை தேடும் போது அந்த பேஜ் அதுல இல்ல. ஏன்னா அதை தான் ஆலிஸ் திருட்டுத்தனமா கீழ்ச்சி வச்சிட்டாலே. நாட்கள் செல்ல செல்ல அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஃபேன்சி கார், ஒரு பெரிய பங்களா, அந்த பங்களாக்குள்ள ஒரு பிரைவேட் பார் எல்லாம் வாங்கிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு பார்ட்டி வைக்கிறாங்க. அந்த பார்ட்டி நடந்துட்டு இருக்கும்போது நம்ம முதல்ல பார்த்த டாக்டர் லிங் அந்த வீட்டுக்கு வராரு. அப்பா அவரு அவங்க ரெண்டு பேருமே பெரிய ஆபத்துல சிக்கிருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. அவரு பழைய பொருள்லாம் ஆராய்ச்சி பண்ற ஒருத்தர்னும் அந்த டீ பாட்டை அவர் வாங்குறதுக்கு இஷ்டமா இருக்கணும் சொல்றாரு. சரி, இப்ப இந்த டீ பாட்டை எப்படியாவது வித்துடலான்னு முடிவு பண்ண ஜானோ அதை பத்தி ஆலிஸ் கிட்ட சொல்லும் போது பேராசை பிடிச்ச அந்த ஆலிஸ் அதெல்லாம் விற்க முடியாதுன்னு சொல்லி லிங்க அங்க இருந்து அனுப்பிச்சிடுறா. அன்னைக்கு ராத்திரி ஜானா ஆலிஸும் சிரிச்சுக்கிட்டே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கும் போது அந்த டீ பாட்ல பணம் வருது. இதை அந்த வீட்டோட ஓனர் ஆர்னி பாத்துறான். இதனால அவன் அந்த வீட்டுக்குள்ள பூந்து அந்த டீ பாட்டை திருடிக்கிட்டு அங்கிருந்து ஓடுறான். அவனை விடாம துரத்தின ரெண்டு பேரும் அவன் கிட்ட இருந்து அதை புடுங்கும் போது அது நடு ரோட்ல போய் விழுந்துருது. அந்த நேரத்துல அந்த ரோடு வழியா வந்த ஒரு கார் அந்த டீ பாட்ல ஏறும் போது ஆச்சரியமா அந்த டீ பாட்டுக்கு ஒரு ஸ்கிராச் கூட ஆகல. இப்பதான் அவங்க ரெண்டு பேருக்குமே இந்த டீ பாட்டோட அமானுஷ்யமான சக்தி புரியுது. இது காரணமா அவங்க ரெண்டு பேருமே டாக்டர் லிங்க போய் சந்திக்கிறாங்க. அவரும் அந்த டீ பாட்டோட ஹிஸ்டரிய பத்தி சொல்றாரு. இதுக்கு முன்னாடி அதை வச்சிட்டு இருந்த யாருமே நிம்மதியா வாழ்ந்ததும் கிடையாது, நல்ல வழியில இறந்ததும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணு அவங்களோட உயிரையே அவங்க எடுத்திருப்பாங்க, இல்லைன்னா யாராலேயாவது கொலை செய்யப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவரு அந்த டீ பாட் அதை வச்சிருக்கவங்கள நம்ம யோசிச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பேராசக்காரங்களா மாத்திடும். பத்தாவதுக்கு அவங்கள நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு காரியத்தெல்லாம் பண்ண வைக்கும். இதனால அந்த டீ பாட்டை அவர்கிட்டயே கொடுக்க சொல்லி கேட்கிறாரு. எல்லா கதையும் கேட்டுட்டு இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த டீ பாட்டை எடுத்துட்டு ஜானா ஆலிஸும் கிளம்பிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி அவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுக்குள்ள யாரோ பூந்துட்டா மாதிரி ஆலிஸ்க்கு சத்தம் கேக்குது. உடனே இதை பத்தி ஜான் கிட்ட சொல்ற ஆலிஸ் யாருன்னு போய் பார்க்க சொல்றா. அது யாருன்னு பார்த்தா முன்னாடி சீன்ல நம்ம பார்த்த அதே அண்ணன் தம்பிங்க தான் அவங்க வீட்டுக்குள்ள பூந்து அங்க இருந்த பணம் எல்லாத்தையுமே திருடிடுறானுங்க. இதனால பயந்து போன அவங்க ரெண்டு பேருமே அந்த டீ பாட்டை கொண்டு வந்து அவனுங்க கிட்டே கொடுக்கும்போது அவனுங்க அந்த டீ பாட் எங்களுக்கு தேவையில்ல, அதை வச்சிட்டு இருந்தா தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் தான் வந்துட்டு இருக்கும், எங்களுக்கு பணம் மட்டும் தான் தேவைன்னு சொல்லிட்டு ஜானையும் அடிச்சு போட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு அவனுங்க போயிடுறானுங்க. அடுத்த நாள் காலையில அவங்க ரெண்டு பேருமே அவங்க கிட்ட இருந்த எல்லா பணமும் காணாம போனதுல ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. பத்தாவதுக்கு அந்த டீ பாட்டும் பணம் கொடுக்கறத நிறுத்திடுதுங்க. அந்த டீ பாட் சின்ன சின்ன அடிக்கெல்லாம் பழகுனதுனால பணம் கொடுக்கறதுக்கு பெரிய விதமான வலி கேக்குது போல. இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேருமே அன்னைக்கு நைட் ஒரு பாருக்கு போய் ஜான் ஒரு ஆளு கிட்ட தேவையில்லாத வம்பு எடுக்கிறான். இதனால அந்த ஆள் கடுப்பாகி ஜானை போட்டு மொத்தி எடுக்கும்போது ஒரு வழியா அந்த டீ பாட் பணம் கொடுக்குது. ஒரு நாள் ஆலிஸ் ஒரு பார்க்ல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அந்த டீ பாட்ல எதர்ச்சியா பணம் வரதை நோட் பண்றா. எதுவுமே செய்யாம பணம் எப்படி வந்துச்சுன்னு அவ யோசிக்கும் போது அந்த பக்கமா ஸ்கேட்டிங் பண்ணிட்டு வந்த ஒரு பையன் கீழே விழுந்து காலில் அடிபட்டுடுது. ஓ, அப்ப மத்தவங்களுக்கு அடிபட்டாலும் இந்த டீ பாட் பணம் கொடுக்குமான்றதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயத்தை பத்தி ஜான் கிட்ட ஆலிஸ் சொல்லும் போது அவங்க நிறைய இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. எங்கெல்லாம்னா ஒரு UFC மேட்சுக்கு போறாங்க, குழந்தை பிறக்கிற ஒரு மெட்டர்னிட்டி வார்டுக்கு போறாங்க, எங்கெல்லாம் மக்கள் வழியில கத்துறாங்களோ அந்த இடத்துக்குலாம் போறாங்க. இதனால அவங்க ரெண்டு பேருமே பண பேயா மாறிடுறாங்க. குறிப்பா ஆலிஸ் ஒரு பண சைக்கோவாவே மாறிடுறா. ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு அப்பாவி ரோட கிராஸ் பண்ணிட்டு இருக்கான். அவனை ஏத்தி கொல்லலாம்னு சொல்லிட்டு ஆலிஸ் வண்டியை வேகமா ஓட்டிட்டு போறா. இதை பார்த்து பயந்து போன ஜானோ கடைசி நேரத்துல அந்த ஸ்டேரிங்கை புடிச்சு திருப்பி அந்த ஆளை காப்பாத்திடுறான். ஏன் இந்த மாதிரி பைத்தியக்காரி மாதிரி பண்ணிட்டு இருக்க, பணத்துக்காக கொலை கூட நீ செய்வியா அப்படின்னு சொல்லி ஆலிஸ் அவன் திட்டிட்டு இருக்கும்போது பதிலுக்கு ஆலிஸும் அவனை போட்டு திட்டிக்கிட்டே வரா. அவங்க வீட்டுக்குள்ள போகும்போது அந்த டீ பாட்டுக்குள்ள நிறைய பணம் இருக்கிறத நோட் பண்றாங்க. இப்பதான் அவங்களுக்கு இன்னொரு விஷயம் புரிய வருது. என்னன்னா பிசிக்கல் பெயின் மட்டும் இல்லாம எமோஷனல் பெயினுக்கும் அந்த Tea Pot பணம் தருதுங்கிறத. இதனால அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில அந்த கப்புள் உட்காந்து அவங்க அவங்களோட மனசை உடைச்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி என்னென்ன அஃபேர் வச்சுக்கிட்டாங்க, யார் யார் கூட எல்லாம் இருந்தாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அந்த Tea Pot பணம் தள்ளிக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த பொண்ணு ஆலிஸ் அந்த ஹவுஸ் ஓனர் கூட நான் ஒரு நாள் இருந்தேன்னு சொல்லும்போது ஜான் அதை கேட்டுட்டு அவனை பழி வாங்குறதுக்கு முடிவு பண்ணி அந்த ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு போய் அவனை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டும் போது அந்த டீ பாட்ல இருந்து பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுதுங்க. இப்போ இவங்க புது ஐடியாவை பிளான் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொந்தக்காரங்க எல்லாரையும் மீட் பண்ணி அவங்களோட மோசமான சீக்ரெட்ஸ் எல்லாம் சொல்லி அவங்கள புண்படுத்துறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாம ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பா அவங்க இழக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் பணம் மட்டும் தான் குறிக்கோள்ன்றதுனால இந்த விஷயம் அவங்க மண்டைக்கு ஏறலங்க. ஒரு நாள் ஆலிஸ் இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முடிவு பண்ணி ஒரு ப்ராஸ்டிடியூட்டியோ இல்ல ட்ரக் டீலரையோ நம்ம கொல்லலாம் அப்படின்னு ஜான் கிட்ட சொல்லும்போது அதெல்லாம் முடியாதுன்னு ஜான் சொல்றான். அதுக்கு ஆலிஸ் இவங்க எல்லாம் சமுதாயத்துக்கு தேவையில்லாத ஆணிங்க, இவங்க இறக்குறதுனால யாருக்கும் எந்த நஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்றான். சரி அப்படியே செய்வோம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி ஒரு காட்டுக்குள்ள கொன்னு புதைக்கிறதுக்காக ஒரு பள்ளத்தை நோண்டுறாங்க. அப்பவும் ஜான் மனசுல ஏதோ ஒண்ணு ஓடிக்கிட்டே இருக்கு. இதனால அவன் ஆலிஸ் கிட்ட இதெல்லாம் ரொம்பவே தப்பு, இதெல்லாம் நம்ம செய்ய வேணாம் அப்படின்னு சொல்றான். கொஞ்சம் கொஞ்சமா அந்த Tea Pot நம்மள மோசமானவங்களா மாத்திட்டு வருது, இது கூட உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இது எதையுமே ஆலிஸ் புரிஞ்சுக்காம நீ என்ன சொன்னாலும் சரி நான் இதை செய்ய தான் போறேன், இப்ப நீயே முடிவு பண்ணிக்க, நீ என் கூட இருக்க போறியா இல்ல இதை நான் மட்டும் தனியா செய்யட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜான் கிட்ட ரொம்ப ஃபியூரியஸா கத்துறா. இதை கேட்ட ஜானும் பதறி போய் டாக்டர் லிங்கோட உதவியை நாடுறான். ஆனா அந்த டாக்டரோ அது காலம் கடந்து போயிடுச்சு, இப்போ அந்த Tea Pot ஆலிஸோட மைண்டை மொத்தமா ஆக்கிரமிச்சிருக்கு, இந்த நேரத்துல நம்மளால எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிடுறாரு. ஆனா இதை நிறுத்தத்துக்கு ஒரே ஒரு வழி மட்டும் தான் இருக்கு. ஆலிஸா மனசு வந்து அந்த டீ பாட்டை யார்கிட்டனா கொடுக்கணும், இல்லனா இதை நிறுத்த முடியாதுன்னு அந்த டாக்டர் சொல்லிடுறாரு. அடுத்த சீன்ல ஆலிஸ் குளிச்சுட்டு வரும்போது ஜான் அந்த ரூமோட ஜன்னல்ல உட்காந்துட்டு கையில டீ பாட்டை வச்சிருக்கான். அப்ப ஆலிஸ் அந்த புக்ல இருந்து கிழிச்சு வச்ச பேஜை ஜான் படிச்சிட்டு இருக்கான் போல. அதுல இந்த சாபத்துல இருந்து விமோச்சனமே இல்ல அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப ஜான் ஆலிஸ் கிட்ட இப்போ நீயே முடிவு பண்ணிக்க, உனக்கு நான் வேணுமா இந்த Tea Pot வேணுமா அப்படின்னு கேட்கும்போது ஆலிஸ் எந்த பதிலுமே சொல்லாம அமைதியா இருக்கா. இதனால மனம் உடைஞ்சு போன ஜானும் அந்த ஜன்னல்ல இருந்து அப்படியே குதிச்சிடுறாங்க. பதறி போன ஆலிஸும் ஜானை எழுப்புறதுக்காக ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது அந்த டீ பாட்ல இருந்து பணம் கொட்டிக்கிட்டே இருக்கு. இப்ப ஆலிஸ்க்கு ஜான் மட்டும் தான் தான் வாழ்க்கைக்கு முக்கியன்றது புரிஞ்சிடுது. அதிர்ஷ்டவசமா ஜானுக்கு எதுவும் ஆகாம அவன் கண்ணு முழிச்சிடுறான். இதை பார்த்துட்டு ஆலிஸும் ரொம்பவே சந்தோஷப்படுறா. அவளுக்கு தான் வாழ்க்கையில ஜான் இல்லாம இந்த பணம் இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லைன்றது புரிஞ்சிடுது. ஒரு வழியா ஆலிஸ் அந்த டீ பாட்டை டாக்டர் லிங் கிட்ட கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிடுறா. அன்னைக்கு நைட் அவங்க வீட்டுக்குள்ள அந்த ஹவுஸ் ஓனர் ஆர்னி உள்ள வந்துடுறான். வந்தது மட்டும் இல்லாம அந்த டீ பாட்டை திருடிட்டு போயிடுறான். ஆனா இப்போ இவங்க அது பதற மாதிரியே தெரியலங்க. எப்படியோ அது நம்ம கையை விட்டு போயிடுச்சுன்னு சொல்லி சந்தோஷம் தான் படுறாங்க. இருந்தாலும் மனசு கேட்காத அவங்க ரெண்டு பேருமே ஆர்னியை காப்பாத்துறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகும்போது ஆர்னி உடம்பு முழுக்க ரத்த காயமா இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஆனா மாதிரியே ஆர்னியும் அவன் பொண்டாட்டியும் நைட்டு பூரா சண்டை போட்டுக்கிறாங்க போல. அப்ப ஆலிஸ் அந்த டீ பாட்டை பத்தின தீமையான விஷயத்த கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்கு எவ்வளவு ட்ரை பண்றா. ஆனா அவன் அதை எதையுமே கேட்காம துப்பாக்கியை வச்சு அவங்கள கொன்னுடுவேன்னு மிரட்டுறான். அப்ப சடனா அந்த வீட்டுக்குள்ள வந்த அந்த ரெண்டு அண்ணன் தம்பிங்களும் ஆர்னியை சுட்டுறாங்க.
இதனால அவங்க எல்லாருமே மாத்தி மாத்தி சுட்டுக்கிட்டு அந்த இடமே ஒரு கலவர பூமி ஆகுது. ஜானா ஆலிஸும் ஒரு டேபிள் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த சண்டை முடிஞ்ச உடனே பார்த்தா அவங்க 4 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சுட்டுக்கிட்டு செத்து போயிடுறாங்க. அந்த வீடு முழுக்க பணத்தால நிரம்பி இருக்கு. இப்போ ஜானா ஆலிஸும் அந்த டீ பாட்டை எடுத்துக்கிட்டு கூடவே அங்க இருந்த பணத்தை எல்லாத்தையும் மூட்டை கட்டிக்கிட்டு டாக்டர் லிங்க சந்திச்சு அந்த டீ பாட்டை அவர் கையில ஒப்படைச்சிடுறாங்க. ஒரு வழியா அந்த சாபத்துல இருந்து அவங்களுக்கு விமோச்சனம் கிடைச்சிருது. படத்தோட முடிவுல டாக்டர் லிங் அந்த டீ பாட்டை நடு கடல்ல எடுத்துட்டு போய் போட்டுடுறாரு. இப்ப அந்த டீ பாட் யாரு கையிலுமே சிக்காதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வாய்ஸ் ஓவர் பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் எல்லா நோட்டிபிகேஷன்ஸும் உங்களுக்கு வரும். மீண்டும் இதே போல ஒரு சூப்பரான படத்தோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.